ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். ஏன் எப்படி இருக்கீங்க? நலமாக இருப்பீங்க நம்புகிறேன். இந்த வீடியோவில் நீங்கள் கர்ப்பம் தரித்த பின், அதாவது நீங்கள் ப்ரெக்னெண்ட்டாக ஆன பிறகு உங்களுக்கு ஒரு வெள்ளைப்படுதல் வரும் இல்லையா, அது எப்படி இருக்குன்றத தெளிவாக அந்த பதிவில் சொல்ல போகிறாங்க. நிச்சயமாக நீங்கள் ப்ரெக்னென்சிக்கு ட்ரை பண்ணுறவங்களா இருந்தீங்கன்னா, ஏதாவது குழப்பத்தில் இருக்கீங்க அப்படின்றப்போ இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப ரொம்ப குழப்பத்தில் நீக்கி ஒரு ஒரு வெள்ளைப்படுதலுக்குமே என்ன மாதிரி அர்த்தங்கள் அப்படின்றத உங்களுக்கு தெளிவாக தெரிஞ்சிடும். சரிங்களா? அந்த குழப்பமே வேணாம். இப்போ கல்யாணம் ஆகி ஒரு சில பேர் வந்து ஒரு மாதம் 2 மாதத்துல ப்ரெக்னென்ட் ஆயிடுறாங்க. ஸோ அவங்களுக்குலாம் வந்து இது தெரியறதுக்கு சான்ஸ் இல்லை. ஆனால் ஒரு 1 இயர் ஆகுது பேபிக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கேன், ஒரு 2 இயர் ஆகுது, 3 இயர், ஒரு 3 வருஷம் ஆகுதுன்றப்போ ஒரு ஒரு டைமும் வெள்ளைப்படுறப்பையும் ஒரு ஒரு டைம் மாதவிடாய் தள்ளி போகிறப்பையும் ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்கும். இந்த டைம் இது இப்படி வெள்ளப்பட்டால் அது ப்ரெக்னென்ட் தானா, இப்படி வெள்ளப்பட்டால் அது குழந்தை தங்கிருச்சு அப்படின்ற ஒரு குழப்பம்லாம் இருக்கு இல்லைங்களா? ஸோ அதனால் நம்ம என்ன பண்ணுவோம், நம்ம ஒரு வேளை அதுக்கப்புறம் நம்மளுக்கு பீரியட் ஆயிடுச்சு அப்படின்றப்போ ரொம்ப மனசு கஷ்டமாயிடும். ஐயோ இந்த மாதம் கூட பீரியட் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு ரொம்ப மனசு கஷ்டமாயிடும். நீங்கள் அது மாதிரிலாம் பண்ணக்கூடாது. உங்களுக்கு வந்து உங்கள் உடம்புல என்ன சிம்டம்ஸ் நடக்குதுன்றது உங்களுக்கு கிளியராக தெரியணும். சரிங்களா? ஏன்னா நம்ம உடம்புல இருக்க சிம்டம்ஸ் நம்ம தெரிஞ்சால் மட்டும்தான் நம்மளுக்கு இதுவா அதுவான்னு தெரியும். ஓவலேஷன் அப்புறம் ஒரு மாதிரி வெள்ளப்படும், அப்புறம் மாதவிடாய் ஆகிறப்போ ஒரு டைம் வெள்ளப்படும், ஒரு மாதிரி வெள்ளப்படும். அதே மாதிரி நீங்கள் ப்ரெக்னென்ட் ஆகிட்டிங்கன்னா வேறு மாதிரி வெள்ளப்படும். அதெல்லாம் என்னென்னன்றது ஒன்று ஒன்று ஒன்றா உங்களுக்கு கிளியராக இந்த வீடியோவில் சொல்கிறேங்க. முதல் மிக முக்கியமான வெள்ளை ஒயிட் டிஸ்சார்ஜ் தெரிஞ்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு வெள்ளைப்படுதல்ன்றது ரொம்ப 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 நல்லது. நிறைய பெண்களுக்கு அது பிடிக்காது, அருவருப்பாக இருக்கும். எதுக்கு நல்லதுன்னு சொல்கிறத நான் ஃபஸ்ட்டு உங்களுக்கு சொல்கிறேங்க. அது எப்பவுமே அந்த இடத்துல வந்து சுரந்துட்டே இருக்கிறதால பிறப்புறுப்பு பகுதியில் எந்த ஒரு நோய் தொற்று கிருமியும் டக்குன்னு போய் நம்ம பிறப்புறுப்பு பகுதியை அட்டாக் பண்ணவே முடியாது. ஏன் அப்படின்றப்ப அது வந்து நார்மலாகவே நம்ம பாடிக்கு ஒரு லோஷன் மாதிரி ஒரு ஜெல் மாதிரி சுரந்துட்டே இருக்கிறதால அதால் நம்ம உடம்புக்கு நல்லது மட்டும்தான், கெடுதல் கிடையவே கிடையாது. எதனாச்சும் ஒரு பாக்டீரியா ஏதோ தொற்று அங்கே படுது அப்படின்றப்போ அப்போ அந்த கோழையிலேயே தங்கிடும். உடனே அது நமக்கு வாஷ்ரூம் போகிறப்போ வாஷ் பண்ண வெளியே வந்துடும். அதனால் வெள்ளைப்படுதல் வந்து ரொம்ப ரொம்ப நல்லது தான். அதை நீங்கள் வந்து சங்கட்டமாக நினச்சிக்காதீங்க. ஒரு சில பேருக்கு ரொம்ப அளவுக்கு அதிகமாக வெள்ளைப்பட்டுட்டே இருக்கும். அது மாதிரி வெள்ளைப்பட்டுச்சு அப்படின்றப்போ உங்களுக்கு பாடி ரொம்ப ஹீட்டாக இருக்குது அப்படின்றது தெரிஞ்சும். அதை சரி பண்ணணும். அதை சரி பண்ணாமல் ப்ரெக்னன்சி ட்ரை பண்ணக்கூடாது. சரி, இப்போ ஒரு ஒரு இதுக்கே ஏற்ற மாதிரி வெள்ளைப்படுதல் இருக்கும் இல்லையா, அது ஒன்று ஒன்று தெரிஞ்சுக்கலாங்களா? முதல்ல உங்களுக்கு நீங்கள் ஓவலேஷன் நடக்க போகுதுன்னு வச்சுக்கோங்க. ஓவலேஷன் நடக்கும் போதுனா திரி திரியாக, அதாவது எப்படி சொல்கிறது, ஒரு பால் கோவா எப்படி இருக்குது திரி திரியா, அந்த மாதிரி திரி திரியாக உங்களுக்கு வந்து வெள்ளைப்படும். அப்படி மாதிரி வெள்ளைப்பட்டுச்சுன்னா அது ஓவலேஷன் நடக்குதுன்னு அர்த்தம். அதுவே உங்களுக்கு பீரியட் ஆக போகுது அப்படின்றப்போ வெள்ளைப்படுதல் கோழை வந்து நிறைய பெருசு பெருசாக நிறைய ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஒன்ஸு இல்லை 1 ஹவர் ஒன்ஸ் வந்து நிறைய வெள்ளைப்படும். இது அதாவது எப்படி வெள்ளைப்படுன்றப்போ உங்களுடைய கட்டை விரலையும் ஆள்காட்டி விரலையும் வச்சு அந்த வெள்ளையை டச் பண்ணி பார்த்தீங்கன்னா அது ஒன்று ஒன்று ஒட்டவே ஒட்டாது. அது வந்து உங்களுக்கு பீரியட் ஆக போகுதுன்றதுக்கான வெள்ளைப்படுதல். அதுவே உங்களுக்கு கர்ப்பம் தரிச்சிருச்சு அப்படின்றப்போ அந்த வெள்ளைப்படுதல் எப்படி இருக்குன்னா ஒரு மாதிரி கண்ணாடி மாதிரி இருக்கும். பார்க்கறதுக்கே அவ்வளோ டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கும், கொஞ்சம் திக்காகவும் இருக்கும். நீங்கள் வந்து அதை டச் பண்ணி பார்த்தீங்கன்னா அது விரலில் ஒரு விரல்லேருந்து ஒரு விரலுக்கு அது ஒட்டும். ஸோ இது மாதிரி இருந்துச்சு அப்படின்றப்போ இதுதான் ஸ்டார்டிங் ஸ்டேஜில் நீங்கள் ப்ரெக்னென்ட் ஆகிட்டீங்க அப்படின்றதுக்கான அர்த்தம். அதனால் ஒரு ஒரு வெள்ளைப்படுதலுக்குமே அர்த்தம் இருக்கணும், அதை நம்ம தெளிவாக புரிஞ்சுக்கணும். ஸோ உங்களுக்கு வந்து மாதவிடாய் சிம்டம்ஸ்லாம் இல்லாமல் எனக்கு ப்ரெக்னென்சிக்கான சிம்டம்ஸ் இருக்குது, அதாவது கொமட்டுற மாதிரி இருக்குது, ஓவுலேஷன் பார்த்து கரெக்டாக இருந்தேன், கரெக்டாக ஓவுலேஷன் தள்ளி ஓவுலேஷன் இருந்துட்டோம், அப்புறம் ஹெல்த்தியான ஃபுட் சாப்பிட்ருக்கேன், எனக்கு ப்ரெக்னென்சி சிம்டம்ஸ்லாம் தெரியுது, கூடவே எனக்கு இப்படி வெள்ளைப்படுதுன்னா மட்டும்தான் நீங்கள் ப்ரெக்னென்ட்டுன்னு அர்த்தம். வெறும் வெள்ளைப்பட்டால் மட்டுமே ப்ரெக்னென்ட் கிடையாது, தெரிஞ்சு வச்சுக்கோங்க, சரிங்களா? ஃபஸ்ட்டு வந்து உங்களுக்கு வந்து ஒரு சில சிம்டம் காமனாக சொல்கிறாங்க. இப்போ எனக்கு பீரியட் ஆக போகுதுன்னு வச்சுக்கோங்க, நாளைக்கு பீரியட் ஆக போகுதுன்னா இன்றைக்கி மத்தியானத்துலேருந்து எனக்கு வந்து இடுப்பு வலி வர லைட்டாக வர ஆரம்பிக்கும், வெள்ளைப்படுதல் ஆரம்பிக்கும். ஸோ எனக்கு பீரியட் ஆக போகுதுன்னு கண்டுபிடிச்சிருப்பேன். உங்களுக்கும் அது மாதிரி இருந்துச்சுன்னா, இப்போ திடீர்னு நான் வந்து ப்ரெக்னென்சி ட்ரை பண்ணிகிட்ருக்கேன், ப்ரெக்னென்சி சிம்டம்ஸ்லாம் இருக்குது, எனக்கு இது மாதிரி இருக்கும், சடனாக எனக்கு இல்லை, எனக்கு நார்மலாக இருக்கலான்றப்போ அது நீங்கள் ப்ரெக்னென்ட் ஆகிட்டீங்கன்னு அர்த்தம். அது நல்லா கண்ணாடி பதமாக இருக்கும், இல்லை ஜல் மாதிரி இருக்கும், கெட்டி தயிர் மாதிரி இருக்கும், அப்புறம் வந்து பால்கோவா கலரில் இருக்கும். இது மாதிரி நிறைய வகைகள் வெள்ளைப்படுதல் இருக்குது. ப்ளஸ் உங்களுக்கு ப்ரெக்னென்சி சிம்டம்ஸ் இருந்துச்சுன்னா தான் நீங்கள் அதை வந்து ஓகே பண்ணணும், சரிங்களா? ஒரு வேளை இப்போ உங்களுக்கு குழப்பமாக இருக்குன்னு வச்சுக்கோங்க, நான் கிளியராக ஒரே ஒரு விஷயம் சொல்கிறேன். இப்போ நம்ம பால் கொதிக்க விட்றோம் இல்லையா, அந்த பாலை கொதிக்க விட்டு நல்லா சுண்டிடுச்சு பால். சுண்டிட்டா பாலோட கலர் வெள்ளை கலர் எப்படி இருக்கும், ஒரு மாதிரி பழுப்பு நில கலரில் அதை மாறிட்டு இருக்கும், ரொம்ப திக்காக இருக்கும் இல்லையா? பால் சுண்டின பிறகு அந்த மாதிரி கலரில் வெள்ளை போடுங்க. நீங்கள் ப்ரெக்னெண்ட்டாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த கலரில் தான் வெள்ளை போடும், சரிங்களா? அதுவும் உங்களுக்கு எப்போ படுதுன்னா, உங்களுக்கு மாதவிடாய் டேட் வரப்போகிற ஃபியூ 2-3 நாள் படுது, இல்லை நாளைக்கு உங்களுக்கு மாதவிடாய் டேட் இருக்குன்னா இன்றைக்கி படுதுன்னா கண்டிப்பாக நீங்கள் ப்ரெக்னெண்ட்டாக ஆகிட்டீங்கன்னு அர்த்தம். ஏன்னா அந்த மாதிரி வெள்ளைப்படுதல் ஒரு மாதிரி பழுப்பு நில கலரத்தில் இருக்கும், சரிங்களா? இன்னும் கண்ணாடி ஜல் பதத்தில் இருக்கும், இன்னும் ஒரு கோழை மாதிரி இருக்கும். ஸோ ஒரு ஒருத்தவங்களுக்கு எல்லாருக்கும் ஒரே மாதிரி வெள்ளைப்படணும்னு கிடையாது, ஒரு ஒருத்தவங்களுக்கும் ஒரு ஒரு மாதிரி வெள்ளைப்படும். ஸோ அதனால் மோஸ்ட்லி ப்ரெக்னென்சிக்கான வெள்ளைப்படுதல் எல்லாமே சொல்லிட்டேன். அதே உங்களுக்கு பீரியட் ஆக போகுதுன்றப்போ அது சளி மாதிரி வந்துட்டே இருக்கும், அது ஒரு வெள்ளைப்படுதலே கணக்கு கிடையாது, சரிங்களா? நம்மள பீரியட் ஆகுறப்போ வெள்ளைப்படுதல் நமக்கு நார்மலாகவே தெரியும் இல்லைங்களா? கண்டிப்பாக இதில் ஏதாச்சும் ஒரு கொஞ்சமாச்சும் உங்களுக்கு எதனா ஐடியா கிடச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வெள்ளைப்படுதல்னா என்ன, அது என்னென்ன கலரில் வரும். ஆக்சுவலாக ரெட்டாக மட்டும் வரக்கூடாது. அதே இன்னும் ஒரு சில பேருக்கு ப்ரெக்னென்சி கன்ஃபார்ம் ஆகிற டைமில் கிட் செக் பண்ணி பார்க்குறதுக்கு முன்னாடியே வெள்ளைப்படுதல் கூட இளஞ்சிவப்பு நிறத்தில் லைட்டாக ரத்தம் கலந்து கூட வரும் வெள்ளைப்படுதல். இது வந்து ப்ரெக்னென்சி கருப்பையில் கரு பதிஞ்சிட்டாங்கன்றதுக்கான ஒரு மிக முக்கியமான சிம்டம்ஸ். இது எல்லாருக்கும் வருமானா எல்லாருக்கும் வராது. அந்த 100ல் ஒரு 10% பெண்களுக்கு வந்து வருது, சரிங்களா? எப்படி வந்து அதாவது நம்ம உள்ள கருப்பையில் கரு பதிஞ்சோடனே வெள்ளைப்படுதல் கூட சேர்ந்து இளஞ்சிவப்பு நிறத்தில் வரும். உங்களுக்கு வந்து வெள்ளைப்படுதல் வந்து துர்நாற்றமாக இருக்குது, ஒரு மாதிரி நீச்சி ஸ்மெல் அடிக்குது, அதெல்லாம் அரிப்பாக இருக்குது, எரிச்சலாக இருக்குது, நமைச்சலாக இருக்குது, இது மாதிரிலாம் இருந்தால் அதை சீக்கிரமாக நீங்கள் உடனே போய் டாக்டரை பார்க்கணும். ஏன்னா அந்த இடத்துல தொற்று ஏற்பட்டிருக்குன்னு அர்த்தம். அதை நீங்கள் கணவன் மனைவி உறவுல ஈடுபடும் பொழுது குளிச்சுட்டு அதுக்கப்புறம் க்ளீனாக வச்சுருந்து அதுக்கப்புறம் ஒன்றா இருங்க. அதே மாதிரி முடிச்ச அப்புறம் அது நல்லா வாஷ் பண்ணி வச்சுக்கோங்க. அந்த இடத்த சுத்தமாக வச்சுக்கோங்க. வாரத்தில் ஒரு நாள் கோகோனட் ஆயில் அப்ளை பண்ணிக்கோங்க. அந்த இடத்துல எந்த வெட்டும் கீரலோ சொரிஞ்சு சொரிஞ்சு எந்த ஒரு அழுக்கும் அந்த இடத்துல தங்க விடாதீங்க. ரொம்ப ரொம்ப க்ளீனாக வச்சுக்கோங்க. நீங்கள் ப்ரெக்னென்சிக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கவங்களா இருந்தீங்கன்னா கவலைப்படவே படாதீங்க. நிச்சயமாக சீக்கிரமாக உங்களுக்கு குழந்தை பிறக்க போகுது. நீங்கள் சீக்கிரமாக உங்கள் குழந்தைய, உங்கள் ஒரு குழந்தை உங்களை வந்து அம்மான்னு கூட போகுது. உங்களுக்கு வாழ்க்கைக்கு எல்லா கஷ்டமும் விலக போகுது. அதுக்கு இப்போலேருந்து நீங்கள் ரெடியாக இருங்க. நல்லா சாப்பிடுங்க, ஜாலியாக இருங்க. கஷ்டத்தை மட்டும் நினைக்கவே நினைக்காதீங்க. கஷ்டத்தை நினச்சிங்கன்னா அதை உங்களை அப்படியே டம்ப் பண்ணி உங்களை உட்கார வச்சு உங்களை அடுத்து என்ன விஷயம் பண்ணுறதுனே பண்ண விடாமல் பண்ணுறோம். நீங்கள் ஒரு வேளை பாப்பா தள்ளி போதுன்னு இந்த ஹாஸ்பிட்டலுக்கு போ, இந்த கோயிலுக்கு போ, இதை பண்ணு அதை பண்ணு நிறைய பேர் சொல்லுவாங்க. நிச்சயமாக ஏதாவது ஒரு பண்ணி நம்மளுக்கு ஒரு மிராக்கல் நடந்துராதான்னு சொல்லிட்டு நீங்கள் நிறைய ட்ரை பண்ணிட்டு இருப்பீங்க. நிச்சயமாக எல்லாமே உங்களுக்கு நல்லதாகவே நடக்க போகுது. சீக்கிரமாக உங்களுக்கு குழந்தை கிடைக்க போகுது. உங்களுக்கான குழந்தைய கடவுள் ரெடி பண்ணிகிட்டே இருக்காரு. சீக்கிரமாக கொடுக்க போகிறாரு. கேட் வரையும் வந்துருச்சு. கேட்டை திறந்து வீட்டுக்குள்ளே மட்டும்தான் கடவுள் உங்களுக்கு அந்த வரத்தை கொடுக்கல, கண்டிப்பாக கொடுப்பாரு. நீங்கள் தைரியமாக இருங்க. மனதைரியம் மட்டும் இருந்துட்டிங்கன்னா இந்த உலகத்தில் எல்லாத்தையுமே சமாளிச்சிடலாம். எவ்வளோ பேர் வந்து குழந்தை தள்ளி போகிறவங்க கிட்ட போய் குழந்தை இல்லையா, குழந்தை இல்லையா, குழந்தை இல்லையான்னு கேட்பாங்க. அது அந்த வலியை அனுபவிக்கிறவங்களுக்கு மட்டும் தெரியும் எவ்வளோ கஷ்டமாக இருக்கும். இதுவும் நான் இன்னும் கிராமப்புறத்தில் இருக்கிறதால அது ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதனால் தயவு செஞ்சு நீங்கள் அதெல்லாம் யோசிக்காதீங்க. இருக்கிறது ஒரே ஒரு வாழ்க்கை, அது உங்கள் வாழ்க்கை. உங்களுக்கு பிடிச்ச மாதிரி வாழுங்க. அடுத்தவங்க வந்து நம்மளை காயப்படுத்தணுமா, அடுத்தவங்களை நம்ம திட்டணுமா, அவங்க சொல்கிற வார்த்தையை நம்ம எடுத்துக்கினா தான் நம்மளுக்கு அது காயம். ஏ இப்போ கேட்டால் கேட்டுக்கோன்ற மாதிரி உதாசீனப்படுத்தி நீங்கள் அதை விட்டுட்டீங்கன்னா அது ஒரு பெரிய பிரச்சனையே இல்லை. நம்மக்கிட்ட இருக்க ஒரு விஷயம் நம்மளால தான் தப்பு, நம்மளால தான் நடக்கலன்றப்ப நம்மள அதை நம்ம ப்ளேம் பண்ணலாம். குழந்தைன்றதுலாம் கடவுள் கொடுக்குற விஷயம். ஸோ அதனால் அதுக்கு போயிட்டு நான் தான் சரியில்லை, நான் ராசி இல்லாதவ, நான் இப்படி தான், எனக்கு எதுவுமே நல்லதே நடக்க அப்போல்லாம் ஒன்றுமே கிடையாது. நீங்கள் நல்லா நினச்சி பார்த்துட்டு இந்த உலகத்தில் எவ்வளோ தப்பு பண்ணுவாங்க, எவ்வளோ பாவம் பண்ணுவாங்க, அவங்க நல்லா தான் இருப்பாங்க. ஸோ அதனால் பாவம் புண்ணியம் அப்போல்லாம் நீங்கள் வந்து ரொம்ப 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 நல்லவங்க. உங்களுக்கு எல்லாம் நல்லதாகவே நடக்கும். கொஞ்ச நாள் டிலே ஆகுது, அவ்வளோதான். மற்றபடி உங்களை நீங்கள் எதுக்கும் ப்ளேம் பண்ணிக்காதீங்க. நிச்சயமாக சீக்கிரமாக உங்களுக்கு பாப்பா பிறக்கணும்னு சொல்லி நான் வேண்டிக்கிறேங்க. Okay friends, thank you so much. Bye bye.